வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம மைதிலியை முத்துவேல் கடத்திட்டு போகிறாங்க. ஆனால் முத்துவேலை துரத்தி துரத்தி தர்ம அடி கொடுத்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம கார்த்தி. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தா நம்ம மைதிலியை வந்து கடத்தி ஜானகி அம்மாவை அடிச்சு போட்டுட்டு போயிடறாங்க நம்ம முத்துவேலு. அதோட நம்ம முத்துவேலு வந்து கடத்திட்டு போன விஷயத்த நம்ம கார்த்தி கிட்ட ஜானகி அம்மா ஃபோன் ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இந்தப்பா என்ன பாரு, நம்ம மைதிலியை வந்து கடத்திட்டு போயிட்டான் அந்த முத்துவேலு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை என்ன சொல்கிறீங்க, நான் இப்போவே வாரேன் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தியும் வரைஞ்சி கட்டிட்டு முத்துவேலை போய் அடித்து நொடிக்க வந்து கிளம்புறாங்கன்னு சொல்லலாங்க. உடனே நம்ம கார்த்தி வந்து அருண்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாருண்ணே எனக்கு ஊரில் நிறைய வேலை இருக்குது, நான் போக வேண்டியது அர்ஜென்ட்டு, அதனால் நீ இதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு கிளம்புறாங்க. கார் எடுத்து நம்ம கார்த்தியும் முத்துவேலை பிடிக்க நம்ம மைதிலியம் விடுடா ராஸ்கல், என்ன கையை விடுடா அப்படின்னு எல்லாம் நல்லாவே போராடி பார்க்குறாங்க. ஏ மைதிலி, நான் உன்னை விட போகிறதில்ல, உன்னை காப்பாற்ற அந்த ராஜா ரேவதியோட மாப்பிள்ளை அந்த டிரைவர் மாப்பிள்ளை வருவானியா பார்த்துட்டு இருக்கா, அவன் எல்லாம் வர முடியாது, அவன் ஊரில் இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் உன்னை அனுபவிக்க நான் வந்து கடத்திட்டு போகிறேன். நீ எனக்கு இது எத்தனை நாள் டிமிக்கி கொடுத்துருப்ப, இன்னைக்கு யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாதுடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க நம்ம முத்துவேலு. நம்ம கார்த்தி எப்படியாவது வந்து மைதிலியை காப்பாற்றணுமே அப்படின்னு வந்து நம்ம மயில் வாகனத்துக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. இந்த பாருங்கண்ணே வந்து மைதிலி, அதான் அன்னைக்கு என் அத்தையோட மருமகனி சொன்னேன்ல, அந்த மைதிலி அவங்கள அந்த முத்துவேல் வந்து கடத்திட்டான், அவங்கள வந்து காப்பாற்றணும், இதை என்கிட்ட விடு சகல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம மயில் வாகனமும் வந்து முத்துவேல் வந்து ம மைதிலியை வச்சிருக்க தோட்டம் துறவு வீடு வாசல் எல்லாத்தையும் ஏறி இறங்கி தேடிட்டு இருக்காங்க. எங்கடா இந்த முத்துவேலு நம்ம மைதிலியை வந்து பதுக்கி வச்சிருக்கான் அப்படின்னு வந்து பாக்குறாங்க. முத்துவேலும் அதுக்கு தகுந்தவாறே ஐடியா பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இந்த வாட்டி யாரை என்ன கண்டுபிடிக்க முடியாதவாறு நான் இடத்தையே மாத்திட்டேன், கண்டிப்பா நான் அங்க இருப்பேன்னு தானே தேடுவீங்க, ஆனா இந்த வாட்டி கண்டுபிடிக்க முடியாதுல அப்படின்னு வந்து நம்ம முத்துவேலு நினைக்கிறாரு. நம்ம கார்த்தியம் வந்துறாரு. கார்த்தியம் மயில் வாகனமா சேர்ந்து இங்கதான் எங்கேயாவது இருப்பான், இந்த வாட்டி விடக்கூடாது, கண்டிப்பா நம்ம நொங்கு எடுத்துடணும் இந்த முத்துவேலை பிடிச்சி, இவனுக்கு இது என்ன வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவமாட்டு கொந்தளிக்கிறாரு. ஏன்னா எங்கேயோ மறைஞ்சிருந்து இந்த தில்லாலங்கடி வேலையை பார்க்கறான் இந்த முத்துவேலு அப்படின்னு வந்து வேக வேகமா தேட ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். நம்ம ஜானகி அம்மா மறுபடியும் வந்து கால் பண்றாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ள, என் மருமக என்ன ஆச்சு, தேடுனீங்களா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அத்தை நீங்க கவலைப்படாதுங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்க கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவோம், எங்களை நம்புங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி மாப்பிள்ள நான் நம்புறேன் அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மாவும் சொல்றாங்க. அந்த நேரம் தான் நம்ம கார்த்தியம் மயில் வாகனத்து கண்ணுலையும் பட்டுறாங்க. முத்துவேலுக்கு கூட இருக்க ஒரு ஆளு, இது முத்துவேலோட ஆளு தான், இந்த சிவனாண்டி கூட தான் சுத்துவான், இவனை பிடிச்சி அடிச்சு நொடிச்சு கேட்டா கண்டிப்பா உண்மை வெளுக்கும் அப்படின்னு வந்து டிஷிம் டிஷிம்னு பண்ணுறாங்க. உண்மையை வந்து கக்க வைக்கிறாங்க. அதோட முத்துவேலுக்கு போனை போட வைக்கிறாங்க.
முத்துவேல் வந்து எடுத்து என்னடா விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அண்ணே ஒரு விஷயம் இருக்குது, நம்ம அதை செய்தோன்னா எலெக்ஷனில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ நான் வந்து கேட்குறேன்டா, நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்து இடத்துல இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அண்ணே என் ஃபோனை வைக்கேன் அப்படின்னு வச்ச உடனே அவன் எங்கே இருந்து அந்த இடத்துலேருந்து பேசுனான் முத்துவேலு அப்படின்னு வந்து அந்த லொக்கேஷனை பார்த்துறாங்க. ஓ நீ அங்கே தான் மைதிலியை மறைச்சி வச்சிருக்கிறியா அப்படின்னு வந்து கார்த்தியும் நம்ம மயில் வாகனம் வந்து கிளம்புறாங்க. உன்னை இந்த தொடவு உன்னை விட போகிறது இல்லடி அப்படின்னு வந்து எனக்கு ஆசையை நீ தூண்டி விட்ட மைதிலியே அப்படின்னு வந்து பிடிச்சி வச்சுட்டு நிற்கிறாங்க நம்ம முத்துவேலு. அந்த நேரம் தான் கலக்கலா அதிரடியாக மேஜிக்குங்கிறாங்க வந்து முத்துவேலுக்கு முன்னாடி நின்று ஒரு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க நம்ம கார்த்தியம் மயில் வாகனம். அதில் பதறி போடுறாங்க. என்ன யாருக்கும் நான் இங்கே இருக்கிறது தெரியாதுன்னு நினைச்சா இவன் எப்படி இங்கே வந்தான், இவன் பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்க, இனி என்னடா பண்ண அப்படின்னு வந்து நினைக்கிறதுக்குள்ளே நம்ம முத்து முத்துவேலை என்னடா நீ நினச்சிக்கிட்ட, நீ மனசுல ஹீரோன்னு நினச்சிட்டியா, எதுக்காக இவங்களை இப்போ கடத்தின, இவங்க மேலே கையை வச்சு ஏற்கனவே ஒருக்கா நீ நல்லா அடி வாங்கி உத வாங்கின பத்தாத அவனுக்கு இப்போமோ வேணும்னு கேட்குற, அதை நாங்கள் கொடுக்க தானே இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல டிஷ்ஷும் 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 தரும அடி நம்ம முத்துவேலுக்கு கொடுத்து வெளுத்து எடுக்கிறாங்க கார்த்தி. நம்ம மைதிலியை வந்து கார்த்தி வந்து காப்பாத்திறாங்க. அதோட ஜானகி அம்மாவுக்கு ஃபோனை போட்டு, அத்தை மைதிலிக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் காப்பாற்றிட்டோம், நீங்கள் இப்போ அவங்கக்கிட்டயே பேசலாம் அப்படின்னு வந்து பேச கொடுக்குறாங்க. மைதிலியும் அத்தை நம்ம மாப்பிள்ளை கார்த்தி வந்து காப்பாற்றிட்டாப்புல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா இப்போவே வந்துரு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. நம்ம கார்த்தி வந்து மைதிலியை கூட்டிகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இந்த பாருங்க மைதிலி, நீங்கள் இப்போ இந்த முத்துவேலுக்கு நாங்கள்லாம் அடித்தா பத்தாது, நீங்கள் அடிக்கிறதுல தான் இவன் திருந்துவா, உங்கள் கையால் அஞ்சாறு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட மைதிலியும் டிஷ்ஷும் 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 டியும் முத்துவேலை வெளுத்தெடுக்கிறாங்கங்க. முத்துவேலுக்கு இதெல்லாம் பத்தாது, ஒரு சுமையா ஒரு ஆப்பை வச்சு விடணும் அப்படின்னு வந்து கார்த்தி அந்த இடத்துல யோசிக்கிறாங்கங்க.